Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு சிம்பிளான டேஸ்டியான அவலை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு நான் வந்து வெள்ளை அவல் எடுத்துருக்கேங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த எண்ணெயில் சேர்த்து பொரித்து எடுத்துக்க போகிறேன். இந்த ரெசிபி வந்து ஒரு அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து அவல் சேர்க்குறப்ப எண்ணெய் வந்து மிதமான சூடில் இருக்கணுங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நம்ம வந்து பொரித்து எடுக்கணும். ரொம்ப டைம் எடுக்க வேண்டாம். போட்டு ஒரு ரெண்டே நிமிஷத்தில் நம்ம வந்து வடித்து எண்ணெயை வடித்து எடுத்துடலாங்க. எண்ணெய் வந்து நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு பிளேட்டில் வந்து டிஷ்யூ பேப்பர் இருந்துச்சுன்னா போ வச்சு போட்டுக்கோங்க. அதில் வந்து பொரித்து நம்ம கொட்டிட்டோம்னா அதில் கொஞ்சம் இருக்கிற எண்ணெயெல்லாம் அது வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால் பொரித்து நம்ம தனியாக அதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. இதே மாதிரி மீதி உள்ள அவலையும் நான் பொரித்து எடுத்துக்க போகிறேங்க. இந்த ரெசிபி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு evening ஸ்நாக்ஸாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நல்ல ஒரு பாக்ஸில் வந்து போட்டு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு வாரம் கூட வச்சு நம்ம சாப்பிட்லாங்க. இப்போ ஒரு பிடி கையளவுக்கு வந்து நான் பொட்டுக்கடலை எடுத்து அதையுமே லைட்டாக எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கிறேன். லைட்டாக பொட்டுக்கடலோடைய கலர் சேஞ்ச் ஆனோடனே நீங்கள் வந்து வறுத்து வச்சுருக்க அவலில் சேர்த்துருங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வேர்க்கடலை சேர்க்குறேன். இந்த வேர்க்கடலை பொட்டுக்கடலோட இந்த அவலை சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட ஒரு அஞ்சாறு பூண்டு பல் எடுத்து வந்து நல்லா உரல்ல இடிச்சிட்டு வச்சுருக்கேன். அதையுமே நம்ம வந்து எண்ணெயில் வந்து பொரித்து எடுத்துக்கலாங்க. பூண்டோட வந்து கலர் வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆனால் நம்ம எடுத்துப்போம். நல்ல மணமாகவும் இருக்கும் அந்த பொரியோடு சாப்பிட்றப்ப. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை நான் போட்டு எண்ணெயில் வறுத்துக்கிறேங்க. இதுவுமே நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து நான் எல்லாமே பொரித்து எடுத்து வச்சுருக்கிறேங்க. இது கூட வந்து காரத்துக்காகவும் சா மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து சால்ட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து கா குழந்தைங்களுக்கு கொடுக்குறாப்புல இருந்தால் நீங்கள் வந்து மிளகாத்தூளை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் வந்து கொஞ்சமாக லைட்டாக வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்படுனா நீங்கள் வந்து அதிகமாக சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள் உப்பெல்லாம் சேர்த்து நல்லா வந்து கையாலே மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ டேஸ்ட்டான அவல் பொரி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.